டேய், விவசாயிக்கு நீ ஓட்டு போடலடா, நீ மானஸ்த சோறு திங்காதடா. நன்றி உணர்ச்சி உனக்கு இருந்தா, மூணு வேளை நீ உப்பு போட்டு சோறு திங்கிறது உண்மையா இருந்தா, நன்றியோட ஒரு தடவை விவசாயிக்கு நன்றி நன்றி. ரொம்ப நாளா வெம்புழுதியில வெங்காட்டுல வேர்க்க பனியில மழையில வெயில்ல காஞ்சு உப்பு உடம்பெல்லாம் வேர்வையா உப்பு பூக்க, கால்ல வெடிப்பு வெடிக்க, கண்ணு மொழி பிதுங்க, கண்ணச்சத தொங்க, வெம்பாடு விட்டு விளைச்சு எனக்கு உணவளித்து உயிர் காத்த சாமி உனக்கு ஒரு ஓட்டு நன்றி போடுறா. ஓடா, ஒரே ஒரு ஓட்டு போடுறா விவசாயிக்கு. நாட்டை எங்கிட்ட கொடுத்துட்டு நிம்மதியா படு. உன் நாட்டை உலகத்தின் தலை சிறந்த நாடாக மாத்தி காட்டுவேன். இந்த கருணாநிதி, ஜெயலலிதா, இந்த எம்ஜிஆரை பார்த்து அரசியல் செய்ய வந்த மகன் இல்ல. நான் வீழ்ந்தாலும் என் இனம் எழுந்தால் போதும், நான் செத்தாலும் என் இனம் வாழ்ந்தால் போதும் என்று நின்ற வீர மறவன் பிரபாகரணி வழித்தடத்தில் வந்த பிள்ளைகள் நாங்க. அதை கவனிச்சுக்கிட்டு நீ வேலை செய்யணும். உலகத்துல எத்தனை புரட்சியாளன்டா இருந்தான்? Fidel Castro, Mao Zedong, Ho Chi Minh, Che Guevara, Malcolm X, Martin Luther King, எத்தனை பேர் வந்தாண்டா. எல்லாரும் வரலாற்றையும் வாசித்து நேசித்து சுவாசித்து நின்ற நம் தலைவன் பிரபாகரன், இந்திய பெருநிலத்தின் மாபெரும் வீரன் சுபாஷ் சந்திர போஸைத்தான் தன்னுடைய குருவாக, ஆசானாக, முன்னத்தி ஏறாக ஏற்றுக்கொண்டு, சுபாஷ் is my leader, Subash is my ஆசான், my teacher. அப்படி இருக்கு. அப்படி ஏத்துக்கிட்டு நின்னவன்டா நம் தலைவன். பாரு, நீ இப்படிலாம் முறிக்க போற போது அஞ்சாறு பேரை கொண்டுட்டு போயிருவண்டா. பேசாம இருடா, நானே வெறி கொண்டிருக்கேன், நீ வேற ஏத்தி விடாத. டேய், இன்னும் இப்ப இன்னைக்கு ஆரம்பிச்சுக்கு நான் ரெண்டு மாசம் இதே மாதிரி கத்திட்டு போகணும்டா, சுத்தி போகணும்டா. நான் போயிட்டேன்னு நினைச்சு படுத்துறாதப்பா, எல்லாம் படுத்து போயிரும்பா. தயவு செய்து வேலை செய்யப்பா, போப்பா, அம்மாட்ட பேசுப்பா, அக்காட்ட பேசுப்பா, தங்கச்சிட்ட பேசுப்பா, தம்பிகிட்ட பேசுப்பா. எப்பா தயவு செய்து ஒரே ஒரு ஓட்டை விவசாயிக்கு போட்டிருப்பான்னு சொல்லுப்பா. இல்லைன்னா உயிரோட தூக்கி எங்களை சுடுகாட்டுல போட்டிருப்பா, நிம்மதியா போறோம்ப்பா. என்னைய கேட்பான், ஏ சீமா, நீ முதலமைச்சராகிற ஆசையில தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கியா? இல்லைங்க, நான் முச்சந்தில இருந்து கத்திட்டே சாகிறதுக்கு தாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்காங்க. ஏண்டா நாய் பேயெல்லாம் நாட்டை ஆண்டுருச்சு என் மண்ணை. இந்த மண்ணின் மகனடா, மான தமிழ் மகன்டா, மான தமிழச்சி மாறல பால் குடித்த வீர தமிழ் மகன். நான் இந்த நிலத்தை ஆளக்கூடாதா? சரா இந்த நாட்டுல தலைவன் எல்லாம் ஒரு தடவை என்னோட தர்க்கம் பண்றான்.
நான் ஒரு அரை மணி நிமிஷம் அரை மணி நேரம் பேசிட்டு கீழே இறங்குறது. ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் பேசணும், ஐயா எடப்பாடி ஒரு அரை மணி நேரம் பேசணும், தம்பி அண்ணாமலை ஒரு அரை மணி நேரம் பேசணும், தம்பி உதயநிதி அரை மணி நேரம் பேசணும். எல்லாம் பேசிட்டு இறங்கு. எவன் பேசுறது சரியா இருக்கும் அவனுக்கு போட்டு என் மக்கள் ஓட்ட. எங்களுக்கு ஒரு கோட்பாடு இருக்கே, நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல். எப்படி எங்க மூதாதை வள்ளுவ பெருமகனார் தந்தருளிய மறைமொழியிலே நல்லாண்மை என்பது ஒருவனுக்கு தான் பிறந்த இல்லாண்மையாக்கி கொளல். இந்த வாரா நாட்டையும் வீட்டையும் நீயே ஆள்ற மாதிரி பார்த்துக்கிட்டா ஆண்மை உள்ள ஆண்மகனுக்கு அழகுன்றார். நாங்க ஆண் மக்களா இல்லை என்பாரு. எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்லாட்சி, ஆட்சின்னு சொல்லடா. என் தாத்தன் பாவேந்தன் பாரதிதாசன் நல்லாட்சிங்கிறான். பொங்கிடுக வாய்மை பொழிந்திடுக என்றே நீ செங்கதிர் பூசியால் பொன்னள்ளி பூசிய கங்குல் நிகர்த்த கருங்குயிலே கூவாயோ என்கிறான். செந்தமிழை செந்தமிழ் நாட்டை சிறைமிக்க நந்தமிழ் உள்ளத்தில் வையம் நடுங்கும் வந்தனல் ஒன்று விரைந்து வளர்ந்ததென்று குந்தி குரலெடுத்து கூவாயோ கருங்குயிலே. அப்படி போறான் பாரா. சிங்கத்தின் குகைக்குள் சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம். சிறுநரி யாருன்னு உனக்கு தெரியும், சிங்கம் யாருன்னு உனக்கு தெரியும். சிங்கத்தின் குகைக்குள்ளே சிறு நரிக்கு இடம் கொடுத்தோம், செந்தமிழ் நாட்டின் உரிமை இழந்தோம். பொங்கும் உணர்வில் எழும் தமிழ் அரசு போர் தொடங்கிட்டு கொட்டடா முரசுங்கிறான். ஆடா ஏறி ஆடுறா. அலை மாகடல் நிலம் வானில் உன் அணி மாளிகை ரதமே, அவை ஏறிடும் விதமே உனது அதிகாரம் நிறுவுவாய். கொலை வாளினை எழடா மிக கொடியோர் செயல் அறவே, குகைவால் ஒரு புலியே உயர் குணமேவே தமிழன்ட்டான். எந்திரா நீ, எந்திரா. சும்மா வந்துகிட்டு இன்னுக்கு வாழ்க ஒழிக கோசம் ஆயிரம் ஐநூறுக்கு ஓட்ட விற்கிற வேஷம் தூக்கி போடுறா, பிச்சைக்கார காசு போடா அப்படின்றா. அடிச்சு விடு அண்ணன் இருக்கேன் கூட, நீ நடந்து போ, அஞ்சாத. வெயில்ல வெளிச்சத்துல நடக்கும் திரும்பி பாரு, நிழல் நான் தான், உன் நிழல் இல்லை, என் நிழல் தான். இருட்டுல போறியாடா, உன் நிழல் உனக்கு தெரியலையா? நம்புடா, அப்ப கூட உன் பின்னாடி நான் வருவேன்டா. வரும். கருப்பு பிடிச்சா விடாதும்பா, இந்த கருப்பு நீ விட்டாலும் விடாது. நான் இருப்பேன், உன் கூடவே இருப்பேன். ஆ, தைரியமா இரு, தூக்கி போடு. நீ தேவரா விடு, அது அங்க. தேவேந்திரா விடு அங்க. அண்ணன் வேணுமா இங்க வா. யாருன்னு கேட்டா திமிரி சொல்லு, நான் தமிழன்.
சொல்றா, முறுக்கறி நில்றா. உனக்கு பயமா இருக்காடா? போடா பாட்டன் புலித்தேவன் கோட்டைக்கு போடா. ரொம்ப பயமா இருக்கா? போடா சுந்தரலிங்க நினைவிடத்துக்கு போடா. போடா தீரன் சின்னமலை போய் கும்பிடுறா. போடா பாட்டி வேலுநாச்சியாருக்கு போடா, மருதுபாண்டியருக்கு போடா. குட்டிச்சோறு மாதிரி கோட்டை வச்சிருக்கான்னு நினைக்கிறியாடா? கும்பிடுற இடத்த உங்க அண்ணன் வந்தன கட்டண்டா. கண்ட கண்ட காவாலி பயிலுக்கு கடற்கரையில கல்லறை ரெண்டு இத்தனை கோடியில் இருக்கும்போது என் பாட்டை முப்பாட்டன்னு கட்ட மாட்டேனாடா? Don't worry, be happy. I am always with you. Don't worry. ஆ அத வைக்கலைய விடு. வைக்க மாட்டாங்க, வைக்கலையடா விடுறா. ஏண்டா மொத்த சமாதியே உடைப்பீங்கன்னு பேனா ஏமாத்திரம்டா விடுறா. ஏடா நான் உடைக்க போறதில்ல, நான் இருப்பேன். உடைக்க போறது நீ தான். நீ வந்து வண்டியில் ஏறி உடைப்ப, உடைக்கும் போது உடைக்கிறாங்கன்னு. நான் ஸ்டெர்லைட்டுக்கு எதிராக போராடும் போது பதினஞ்சு பேரை சுட்டியில, நீ வா, நான் உடைக்கும் போது கொஞ்சம் போராடு பார்ப்போம். நீ என்ன செய்தியோ ராஜா, அதை நானும் செய்வேன். நீ என்ன சட்டம் தன் கடமையை செய்யும். என்ன கேட்பாங்க, என்ன அப்படி சட்டம் தன் கடமையை செய்யும்? அதை ஆழ்ந்து தமிழ்நாடு அரசு கவனத்தில் எடுத்துக்கிறது. இந்த செயலை, கொடுஞ்செயலை அரசு கண்டிக்கிறது. குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படுவார்கள், தண்டிக்கப்படுவார்கள். ஓகே, போயிட்டு வரேன், அவ்வளவுதான். இதைத்தாண்டா அறுபது வருஷமா எங்கள்கிட்ட பேசிட்டு இருக்கிறீங்க. அந்த வசனம் நல்லா மனப்பாடம் ஆயிடுச்சு. அதே திருப்பி உங்ககிட்ட ஒரு தடவை பேசி விட்டு போறோம், அவ்வளவுதானே. That's all your honour. என்னது எங்கேயோ கேட்ட வசனமா இருக்க? அட படுபாவி, நீ பேசினதாண்டா அறுபது வருஷமா நீ பேசின, நீங்க பேசினதா? தம்பி ஆளுக சின்ன சின்ன ஆளுக தம்பி, வேலை ரொம்ப சீரியஸா பண்ணுவோம். ம் ம் தம்பி சொல்லுவாங்கல்ல, கடுகு சிறுத்தாலும் காரம் போகாதுன்னு. அத யாரோ சார் இனி இவங்களுக்கு நான் தேவையில்லை, அவங்களே பார்த்துப்பாங்க, அவங்களே பார்த்துப்பாங்க. ரத்தம் ஓடுது இல்லைங்க, அப்படியே அவனுக்கு ஒண்ணு இல்லைங்க. அவன் மேல அப்படி கண்ணன்னுக்கிட்டு இருக்கான், மேல கொஞ்சம் சாம்பல் பூத்து போச்சு, அதை பூன்னு ஊதி விட்டு களைச்சி விட்டுன்னு எரிஞ்சிருவான். இப்ப அந்த வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், அந்த வேலை தான் பார்த்துட்டு அந்த தீர்களை அதான் புரட்சி தீ. என் உடன் பிறந்தவனே, என் பாசத்திற்குரிய தங்கைகளே, தம்பிகளே, உங்களுக்கு அண்ணன் சொல்றேன் பாரு, ஒண்ணு இல்லடா புரட்சினா ஒண்ணு இல்லடா. டேய், உங்க அண்ணன் தனி மனிதன் அப்படி போனாடா விபத்துடா. நம்ம எல்லாரும் சேர்ந்து போனோம்னாடா போக்குவரத்து நிறுத்தம்டா.
தனியாளாக உங்கள் அண்ணன் சாலையிலே போனால் ஆக்சிடென்ட், எல்லோரும் சேர்ந்து போனால் டிராபிக் ஜாம். இதாண்டா புரட்சி. ஒற்றுமையின் வலிமை இவ்வளவுதான்டா. டே வீட்டுல சிமிலி விளக்கு மெழுகுவர்த்தி வாய்கிட்ட இருந்து ஊதுற காத்து ஃபூ அணைஞ்சிரும்டா, அணைஞ்சிரும்டா. இவ்வளவுதான்டா. இதே நெருப்பு, இதே சிறு நெருப்பு அடர்ந்த காட்டுக்குள் பற்றி எரிகிற போது பற்றி எரிகிற தீயை எந்த காத்து சிமிலி விளக்கில் இருக்கும் போது ஊதி அணைத்ததோ அதே காற்று ஊதி ஊதி வளர்க்கும். இதுக்கு பேரு தாண்டா புரட்சி. நீ பத்தவைடா, பற்றி எரியும்டா. பத்த வைத்த திரு சிறு நெருப்பு தாண்டா பழனி பாபாவும் முத்துக்குமாரும் பற்றி எரியுதலா. இந்த தீ அணையாது. காலமும் காற்றும் ஊதி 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 வளர்க்கும்.